மீறி விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்ய உள்ள நிலையில் காவல்துறையினர் உடனடியாக அப்புறப்படுத்திய நிகழ்ச்சி கும்பகோணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்பகோணத்தில் பழைய பாலக்கரை பகுதியில் தமிழக அரசின் தடையை மீறி பொது இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட இருந்த ஐந்தடி உயரம் கொண்ட ராஜ விநாயகர் சிலையை காவல்துறையினர் அதிரடியாக மீட்டு அச்சிலையினை தனி வாகனம் மூலம் அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு வீர சைவ பெரிய மடத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பாதுகாப்பு நலன் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் அப்பகுதியில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து அமைப்பினர் கண்டன முழக்கங்களை எழுப்பி காவல்துறையினருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் ஏராளமான காவல்துறையினர் இப்பகுதியில் பாதுகாப்பு பணியிலும் ரோந்து பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.